வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் உரையுடன் இன்று தொடங்குகிறது. தமிழகத்தில் இன்று புதுக்கோட்டை, திருவாரூர் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சாரம் இன்று முதல் தொடங்குகிறது. சுற்றுலாத்துறையில் தனியார் முதலீட்டை ஈர்க்க தமிழ்நாடு உலகளாவிய சுற்றுலா மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்துள்ளது. கனடா பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் மார்ச் மாதத்தில் இந்தியாவிற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி கோவிந்தராஜ சுவாமி கோவிலில் ஏழு நாள் தெப்பல் உற்சவம் நேற்றிரவு தொடங்கியது. சட்டமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் பிப்ரவரி முதல் வாரத்தில் தமிழகம் வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் உடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மூலம் பெரும்பாலான இந்திய பொருட்கள் மீதான வரிகள் முற்றிலுமாக நீக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே நடைபெற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிவடைந்தது. சென்னையில் நானூற்றி பதினேழு கோடி மதிப்பில் ஆறு மாடி கட்டிடத்துடன் கூடிய குழந்தைகளுக்கு உயர் சிகிச்சைக்கான மருத்துவமனை கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். உலக மகளிர் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தொடங்கி வைத்து தமிழ்நாடு we safe திட்டத்தையும் மகளிருக்கான பல்வேறு வாகன சேவைகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பத்திரப்பதிவின் போது சம்பந்தப்பட்ட சொத்தின் அசல் ஆவணங்கள் தாக்கல் செய்வதை கட்டாயமாக்கும் தமிழ்நாடு அரசின் மசோதாவிற்கு ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கியுள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு பனிரெண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தைப்பூச தேர் திருவிழாவிற்காக மருதமலை மற்றும் குருந்தமலையில் கொடியேற்ற விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு கிராமத்தில் கடல் நீரை நன்னீராக்கும் திட்டப்பணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகளின் கட்டணத்தை முறைப்படுத்தவும் பெற்றோர்களுக்கு கூடுதல் அதிகாரம் அளிக்கவும் வகை செய்யும் தமிழ்நாடு பள்ளிகள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் தங்குதடையின்றி கோதுமை வழங்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவையில் ஏழுமலையான் சுவாமி கோவில் அமைக்க முன்னூறு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாகவும் மேலும் ஜூன் மாதத்திற்குள் அடிக்கல் நாட்டப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
கடல் ஆமைகளை மீன்பிடி இழுவலையிலிருந்து பாதுகாத்திட ஆமை விளக்கு சாதனங்கள் விலையில்லாமல் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து மற்றும் நடராஜன் அவர்களின் சிலைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இந்திய தயாரிப்பு பொருட்கள் உயர்தரத்தில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவையொட்டி டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் இதுவரை பதினைந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு பேர் பயன்பெற்றுள்ளனர். விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அசோக சக்ரா விருது வழங்கினார். ஜிஎஸ்டி வருமான வரி தாக்கல் குறித்து சென்னையில் மூன்று நாட்கள் பயிற்சி இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு தரிசன கட்டணம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மதுரை வழியாக இயக்கப்படும் திருவனந்தபுரம் தாம்பரம் இடையிலான அம்ரித் பாரத் ரயிலுக்கான கட்டணங்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற உள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் பதினைந்து மாவட்டங்களைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்கும் டெல்டா மண்டல திமுக மகளிர் அணி மாநாடு நேற்று நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஒரே நாளில் ஏழு வாகனங்களில் மலையப்ப சுவாமி மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தமிழ்நாட்டில் நாற்பத்தி நான்கு காவல்துறையினருக்கு குடியரசு தின பதக்கங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் இரண்டு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சட்டப்பேரவை மீண்டும் கூடும் தேதியை குறிப்பிடாமல் ஒத்திவைப்பதாக பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் அறிவித்தார். வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மன்னார்குடி, நீடாமங்கலம், கோட்டூர் ஆகிய வட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் நீதி மய்யம் சார்பில் மதுரையில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மகாத்மா காந்தியை நினைவு கூறுவோம் என்ற மாநாடு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இருந்து அதிகாரப்பூர்வமாக வங்கதேசம் வெளியேறியதாகவும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் வங்கதேசத்திற்கு பதிலாக ஸ்காட்லாந்து பங்கேற்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சார்பில் ஈரான் அரசிற்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கடந்த பதினேழு நாட்களாக சென்னையில் நடைபெற்ற பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அறுபத்தி ஓராயிரம் பேருக்கு ஒன்றிய அரசு பணிக்கான நியமன ஆணைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கினார். அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தற்காலிக தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் இந்த ஆண்டிற்கான டெட் தேர்வு இரண்டு முறை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. துணை மருத்துவ படிப்புகளுக்கும் நீட் தேர்வு கட்டாயம் என்ற அறிவிப்பை கைவிடக் கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். சென்னை மாநகராட்சி பொது இடங்களில் அனுமதியின்றி மரங்கள் மற்றும் மரக்கிளைகளை வெட்டிய ஆறு நபர்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை அபராதமாக விதித்துள்ளது. வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதியன்று பழனியில் தைப்பூச திருவிழாவையொட்டி மதுரை சந்திப்புகளுக்கும் பழனிக்கும் இடையே முன்பதிவு செய்யப்படாத விரைவு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் அனைத்து குடும்பங்களுக்கும் ஆண்டிற்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் நேரடி அந்நிய முதலீடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எழுபத்தி மூன்று சதவீதம் உயர்ந்து நாற்பத்தி ஏழு பில்லியன் டாலர் உயர்ந்துள்ளதாக ஐநா அறிக்கை வெளியிட்டுள்ளது. மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் நடந்த பரிசோதனையில் நூற்றி அறுபத்தி ஏழு தரமற்ற மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் நந்தனம் தலைமை வளாகத்தில் அமைக்கப்பட்ட பூங்கா மற்றும் விளையாட்டு மைதானங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். தமிழ்மொழி தியாகிகள் நினைவு நாளை முன்னிட்டு காந்தி மண்டபத்தில் உள்ள மொழி தியாகிகள் நினைவிடத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி அமைச்சர்கள் மரியாதை செலுத்த உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.